அது அது மட்டும் இல்லாமல் பாபா வந்து போனால் பாருங்க, நான் சொல்கிறது பாருங்க, நீல கலரில் இருப்பார் பாபா. நீல வண்ண மேகம் கண்ட மாதிரி இருப்பார். ஏன் அந்த நீல கலர்னா, அது ஒரு பெரிய கதை. பாம்பே பாபாவை ஒரு ஷிரடியில் வந்து இந்த மாதிரி ஒரு மார்பிள் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. கல்லெல்லாம் பார்க்குறாங்க, சரியாக செட் ஆகல. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பாபாவுக்கு ஒரு கல் வச்சு பண்ணணும்னு முடிவு பண்ணி, அப்போ அந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் மார்பிள் கல் வந்து ஏர்போர்ட்டில் இருக்குது. அது அந்த இதில் மும்பை ஏர்போர்ட், சாரி ஹார்பரில் அந்த கல் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் மார்பிள். அந்த இத்தாலியன் மார்பிளில் என்ன விஷயம்னா, நம்மளுடைய என்ன நினைக்கிறோமோ அந்த மாதிரி பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை உடைய ஒரு கல். இது நீங்கள் ஷிரடியில் போனீங்கன்னா பாருங்கள், இந்த பச்சை நிறம்லாம் தெரியும் பாபாக்கு. நீங்கள் பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னு பாருங்கள். ஏதோ போய் பாபா பார்த்துட்டு, பாபா என் கஷ்டம் தீரு பாபா, இதெல்லாம் இது அப்பார்ட்மெண்ட் விஷயம். ஷிரடியில் போகிறது அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தாவே என்ன பண்ணுறது, தலைக்கீழ பாபா திருப்பி போட்டுருவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரலும் இப்படி வச்சிருப்பார். இந்த ரெண்டு விரலை பார்க்கணும். ஏன் அந்த ரெண்டு விரலை பார்க்கணும்னா, பாபா வந்து அந்த கங்கையை கங்கையை வர வைக்கிறார் அந்த கை மூலியமா. அது வந்து கங்கையை வர